நீங்கள் வேண்டினாலும் சரி அல்லது வேண்டாவிட்டாலும் சரி, உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது என்பதுதான் நடந்து கொண்டிருக்கும். மாணவர்கள் எடுத்துண்டா அவர்கள் பாடங்களை சரியாக படிக்க வேண்டும், முறையாக தேர்வினை சென்று எழுத வேண்டும். அது ரிசல்ட் எப்படி வேணா வந்துட்டு போகுது, அந்த ரிசல்ட்டை பத்தி நமக்கு கவலையே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடவுளை வேண்டாமல் இருந்தால் நல்லது நடக்காதா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், நிச்சயமாக உங்களுக்கு எது நடக்க வேண்டுமோ அது நடந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் வேண்டினாலும் சரி அல்லது வேண்டாவிட்டாலும் சரி, உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது என்பதுதான் நடந்து கொண்டிருக்கும். இது போக அடிப்படையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யாருக்குமே தீமை என்பதே நடப்பதே இல்லை. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்கின்ற அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்விலே நாம் எந்த ஒரு நிகழ்வினை சந்தித்தாலும் அது இறைவனினுடைய அருளால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வினின் மூலமாக நாம் நிச்சயமாக வாழ்விலே நன்மையினைத்தான் பெறுவோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம போய் வேண்டுதல் வேண்டாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம வேண்டினாலும் சரி வேண்டாவிட்டாலும் சரி நமக்கு எது நடக்குமோ அதுதான் நடக்க போறதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் இறைவனிடத்திலே வேண்டும் பொழுது எப்படி தெரியுமா வேண்ட வேண்டும்? எனக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று வேண்டவே கூடாது. எனக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணி கொடு, எனக்கு அந்த விஷயத்த பண்ணி கொடு, நான் உண்டியல்ல கொண்டு வந்து நான் இவ்வளவு ரூபா போடுறேன், நீ எனக்கு இந்த விஷயத்த பண்ணா நான் இதை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிலுக்கு பதில் ஒப்பந்தம் எல்லாம் போடவே கூடாது. நம்முடைய சாஸ்திரம் எப்படி தெரியுமா நமக்கு சொல்லி தருகிறது? இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது எனக்கு எது நல்லதோ அது உனக்கு நன்றாகவே தெரியும், எது நடந்தாலும் அது நல்லதுதான், அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தினை நீ எனக்கு தருவாயாக. எனக்கு எது நடக்கணுங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும், அதனால எதுவோ அதை நீ நல்லபடியாகவே செய்து முடிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இறைவனிடத்திலே பிரார்த்தனையை வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, இதை நினைச்சாதான் இதை நான் வேண்டினாதான் எனக்கு நல்லது நடக்குங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் நான் எப்பொழுது மற்றவர்களுக்கு நன்மையை நினைக்கிறேனோ எனக்கும் நிச்சயமாக அந்த நன்மை என்பதுதான் நடக்கும். எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்றார். நம்ம எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் தான் நினைக்கிறோமே தவிர எனக்கு இந்த நன்மை நடக்க வேண்டும் என்று வேண்டவே கூடாது. எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றும் யானறியேன் பராபரமே அப்படிங்கிற மாதிரிதான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். எப்படி? எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் சொன்னால் அதற்குள்ளாக நாமும் அடங்கி விடுகிறோம் அல்லவா? நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும். மனிதர்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஜீவராசிகள் அனைத்துமே நன்மையை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இறைவனிடத்திலே பிரார்த்தனை பண்ணணுமே தவிர, எனக்கு மட்டும் நல்லது பண்ணு, எனக்கு இது வேண்டும், எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும், எனக்கு 1,00,000 ரூபாய் பணம் வேணுங்கிற மாதிரி எல்லாம் நம்ம வேண்டவே கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். நம்ம வேண்டினாலும் சரி வேண்டாவிட்டாலும் சரி, எவர் ஒருவர் கடமையை செய்து கொண்டிருக்கிறாரோ அவர்களிடத்திலே இறைவனினுடைய அருள் என்பது நிறைந்திருக்கும். இதைத்தான் பகவான் வந்து பகவத்கீதையில தெளிவா எடுத்து சொல்லியிருக்கார். எப்படி சொல்லியிருக்கார்? கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிறதுதான். எவர் ஒருவர் கடமையை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இறைவன் துணை இருப்பார். நம்முடைய கடமை என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். ஒர்க் is வர்ஷிப்னு சொல்லிட்டா இல்லையா? செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டா. ஆக நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்முடைய தொழிலை நாம் சரிவர செய்து வர வேண்டும். மாணவர்கள் எடுத்துண்டா அவர்கள் பாடங்களை சரியாக படிக்க வேண்டும், முறையாக தேர்வினை சென்று எழுத வேண்டும். அது ரிசல்ட் எப்படி வேணா வந்துட்டு போகுது, அந்த ரிசல்ட்டை பத்தி நமக்கு கவலையே இருக்கக்கூடாது. நான் எதற்காக இந்த நேரத்துல வலியுறுத்தி சொல்றேன்னு பார்த்தா, இந்த காலத்துல பசங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா, எக்ஸாம் நம்பரை கொண்டு போய் கோவில் சவுத்துல எழுதி வைக்கிறா. ஃபுல்லா கோவில் சவுத்துல வெறும் எக்ஸாம் நம்பரா நிறைஞ்சிருக்கு. அந்த பிப்ரவரி மார்ச் எல்லாம் போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆலயத்தினுடைய சுவற்றிலே நம்முடைய அந்த தேர்வு எண்ணை கொண்டு போய் கிறுக்குவதால் மட்டும் நமக்கு மதிப்பெண்கள் என்பது வந்துவிடவே வராது. அவரவர்கள் படிக்க வேண்டும், நல்லபடியாக படிக்க வேண்டும். இறைவனிடத்திலே எப்படி பிரார்த்தனையை பண்ணணும்னு சொன்னா, நான் நல்லபடியாக தேர்வு எழுவதற்கு எனக்கு ஆரோக்கியம் என்பது குறைபாடு இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும்ங்கிற ஒரு பிரார்த்தனை தான் வச்சுக்கணுமே தவிர, இந்த இடத்துல நான் இவ்வளவு மார்க் வாங்கணும், இவ்வளவு ஸ்கோர் பண்ணணுங்கிற பிரார்த்தனை எல்லாம் வைக்கவே கூடாது. இறைவன் நமக்கு எப்படி சொல்லி இருக்கிறார்? கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு சொல்லிட்டார். ஆக எவர் ஒருவர் தன்னுடைய கடமையை சரிவரச் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர்கள் இறைவனிடத்திலே வேண்டினாலும் சரி வேண்டாவிட்டாலும் சரி அவர்களுக்கான பலன் என்பது கண்டிப்பாக நல்லபடியாகத்தான் இருக்கும். இவை அனைத்தையும் கடந்து கடைசியா ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. இந்த எண்ணத்தை நாம் மனதிலே நிலை நிறுத்தினாலே போதுமானது. இறை அருள் என்பது நம்மிடத்திலே நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.